ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் நான் சொல்லிடுறேன். மட்டன் வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம், அதாவது கால் கிலோ சரியாக எடை போட்டு எடுக்கல, முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் வச்சுருக்கிறேன். புதினா இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மல்லி மல்லி அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து இதில் சேர்க்க மசாலா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சத்தூள், இது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, காஷ்மீரி சில்லி பவுடரு, கரம் மசாலா தூள், தாளிக்க முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். தயிர், மட்டன் பிரியாணினாலே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்கு தயிர் நம்ம சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து ஏலக்காய், கிராம்பு, இந்த ஸ்பைசஸ்லாம் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், பட்டை, இந்த ஜாதி பத்திரி எல்லாமே சேர்த்து மட்டன் பிரியாணிக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து பண்ண போகிறோம், அதனால ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசி எடுத்துருக்கிறது யூனிட் அரிசின்னு சொல்கிறது தான், இந்த அரிசி தான் எடுத்திருக்கோம். நான் முந்நூற்றம்பது கிராம் மட்டன் எடுத்துருக்கனால அதே அளவு நான் அரிசி போட்டு போகிறேன். இது இரநூறு கிராம் மெஷர்மெண்ட்டு, பார்த்தாலே தெரியும் இரநூறு கிராம் மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து நான் ஒன்றே முக்கால் கப்பு இதில் எடுத்திருக்கேன். முந்நூற்றம்பது கிராமுக்காக வந்து இதில் ஒன்று போட்டு பாதி போட்டிருக்கேன். பாதி போட்டிருக்கேன்னா முந்நூறு, அது கொஞ்சம் கூட போட்டிருக்கேன், இந்த இந்த அளவு போட்டிருக்கேன். போட்டு நம்ம இதை ஊற வச்சிடலாம். அளந்து தான் வச்சுருக்கேன். அரிசி காமிக்கிறதுக்காக தான் அந்த டப்பா வச்சிருந்தேன். இப்போ இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னா இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம மட்டன் வேக வைக்க போகிறோம். இதை கழுவிட்டு ஊற வச்சுட்டு மட்டன் வந்து வெறும் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அப்புறம் தான் பிரியாணி எப்படி தாளிக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுட்டு மட்டன் எப்படி வேக வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். அரிசி வந்து த களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியவே நம்ம அளந்துக்கலாம் மட்டனுக்கு. அப்புறம் வந்து மட்டனை எப்படி வேக வைக்கிறதுன்னு குக்கரில் பார்க்கலாம். இது மட்டன் போட்டுட்டு மூழ்கிற அளவு வேகிற அளவுக்கு அந்த ம தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியும் அளந்துக்கலாம். நம்ம அரிசி தண்ணியோட நம்ம இந்த தண்ணியும் அளந்துக்க போகிறோம். ஒரு பங்கு தான், ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். அரிசி ஊற வச்ச தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வடிகட்டிடலாம். ஏன்னா ம பிரியாணியோட வதக்க போகிறதுனால ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கருக்கு தகுந்த மாதிரி இப்போ என்னோட குக்கர் வந்து ஒரு ரெண்டு விசில்லே வந்து கொடுத்துரும். ரெண்டு சவுண்டு வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம குக்கரை எடுத்துடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏஎம்சி குக்கரில் வந்த பாத்திரம் இது. அதனால் வந்து இது நல்லா ஹீட்டை கிரகிச்சிட்டு நமக்கு வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரியாணி செய்யறதுக்கு நல்ல ஒரு பாத்திரம். இப்போ அதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பாதி, நெய் பாதி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த மசாலா ஸ்பைசி ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு சேர்த்து இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் கூட நீங்கள் தனியாக பொரிச்சு கூட எண்ணெயில் பொரிச்சு கூட நீங்கள் மேலே தூவலாம். நிறைய மெத்தடில் நம்ம பண்ணலாம் அந்த டேஸ்ட் கொண்டு வர்றதுக்கு. இது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு மட்டன் பிரியாணி பசங்களுக்கு இது வந்து வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. மசாலா ஐட்டம் நிறைய கிடையாது. ஆனால் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அதனால் இது மாதிரி பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் நல்லா பிடிக்கும். அது நான் வந்து ஒரு வேளைக்கு அப்படிங்கிறதுனால நான் முந்நூற்றம்பது போதும் அப்படின்னு, ஏன்னா மீன் குழம்பு வேறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் மட்டன் பிரியாணி உங்களுக்கு வந்து கம்மியாக செஞ்சு காமிக்கிறேன். நல்லா தெரியும் வெங்காயம் பாருங்கள், நல்லா இப்படி வத வதங்கிடும். இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா ஒரு மாதிரி செவந்து வந்துடும். அந்த ஸ்டேஜ் நமக்கு வேண்டாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து புதினா மல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா மல்லி சேர்த்துக்கலாம். அடித்து ஏன் சேர்க்கணும்னு சொன்னாக்கா பசங்க வந்து சமயத்தில் இதெல்லாம் தனித்தனியாக பிரிப்பாங்க. ஆனால் இதில் பிரிக்க முடியாது, ஏன்னா நம்ம வதக்கிடுறோம் ஆல்ரெடி. அதனால க சாதத்தோட மிங்கிள் ஆயிடும். அதனால இதை அடித்து சேர்க்கணும்னு இல்லை, நல்லா நம்ம வதக்கிடலாம். நல்லா புதினா வாசனை வர அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு ஆறு மிளகா ப பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் காஷ்மீரி சில்லி பவுடரும் இந்த நார்மல் சில்லி பவுடரும் சேர்த்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும்.
இப்போ கரம் மசாலா தூள் போடுறோம். இது கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம கறியில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டன் மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து நம்ம அரிசி அளந்து போடுற போது பார்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லாத்துக்குமே உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா தக்காளியும் வதங்கும் உங்களுக்கு. அதனால நான் வந்து இந்த அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் கறியெல்லாம் நமக்கு எந்த அளவு வெந்திருக்குன்னு. இப்போ அரிசி வேற போடணும், அதனால் இது நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கணுன்னு நம்ம அளந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நல்லா ஆல்ரெடி தயிர் உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். இனிமேல் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அள வர அளவுக்கு வதக்கிட்டா போதும். நல்லா தெரியும் உங்களுக்கு. தக்காளி எப்பயுமே கறி போட்டதுக்கு அப்புறம் சேருங்க. தக்காளியை வந்து வெங்காயம்லாம் வதக்கும் போதே நீங்கள் சேர்த்தீங்கன்னா அது பிரியாணி டேஸ்ட் கொடுக்காது, தக்காளி சாதம் டேஸ்ட்டு கொடுத்துரும். நம்ம எப்பயுமே வந்து வெங்காயம் தான் பிரியாணிக்கு வந்து நிறைய இருக்கணும். தக்காளி ஏன்னா தயிர் லெமன்லாம் சேர்க்கறதுனால நம்ம என்ன பண்ணணும், வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துடணும். தக்காளி கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அது இல்லாமல் தக்காளி வெங்காயத்தோட போட்டு வதக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து சில பேர் வந்து இஞ்சி பூண்டை வந்து முதலே போட்டு வதக்குவாங்க, அதுவும் செய்யக்கூடாது. நம்ம பச்சை மிளகாய் இந்த ஆர்டர் பிரகாரம் பண்ணோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அடியும் பிடிக்காது. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க, நல்லா அடி பிடிக்காம. அதுவும் பிரியாணிக்கு வந்து கேஸில் வைக்கும்போது இந்த மாதிரி பாத்திரமா வச்சுக்கோங்க. அடுப்பில் வைக்கும்போது டபரா அந்த மாதிரிலாம் வைக்கலாம். அது இப்போ தீ வந்து எல்லா இடமும் பரவும். இந்த மாதிரி குழிவாக இருக்கிற பாத்திரம் தான் அந்த, அதாவது ஒரு இந்த பாத்திரமா எடுத்துக்கிட்டிங்கன்னா வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த எண்ணெயெல்லாம் சுற்றி வர்றதுக்கு வந்து நிறைய எண்ணெய் நெய் இதெல்லாம் சேர்த்து செய்யணும்னு அவசியம் இல்லை. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஓரம்லாம் எப்படி வருது பாருங்க. இது போதும், இந்த எண்ணெய் போதும் நமக்கு நார்மலான பிரி ஒரு பிரியாணி செய்யறதுக்கு. சரியா? அதனால வதக்கி வதக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம க வேக வச்ச தண்ணி, கறி இருக்கு, கறி தண்ணி இருக்குல்ல, அந்த மெஷர்மெண்ட்டு நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த கப்பில் தான் நான் இரநூறு கிராம் கப்பில் தான் அரிசி அளந்திருக்கேன். அதுக்கு குக்கரில் இருக்கிற கறி அந்த வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். மிச்சத்துக்கு நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பங்குக்கு யூனிட் அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம இதில் ஒரு முக்கால் திட்டம் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு ஒரு இது கப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ மூணு டம்ளர் ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், லெமன் புளியலாம். ஆஃப் லெமன் தான் எடுத்திருக்கேன். இந்த கொட்டையெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணி நமக்கு கொதிக்கணும். கொதிச்சோடனே அரிசி போட போகிறோம். அந்த கொதிக்கும் போது நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துங்க. ஒரு துளிராக இருந்ததுன்னா அந்த இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரிசி வந்தோடனே பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது கரெக்டாக இருக்கும். வந்து கொதி வந்தோடனே அரிசி போடுறோம். இதுக்கு இல்லை நம்ம ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்க போகிறதில்ல. வேணும்னா நீங்கள் இந்த டைமில் வந்து ஆரஞ்சு கலர், மட்டன் பிரியாணின்னா லெமன் கலர் தான் போடுவாங்க. ஏன்னா வித்தியாசம் தெரியறதுக்காக. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் பண்ணுறதுனால நான் ஃபுட் கலர் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அந்த பிரியாணியோட ஃப்ளே இதுவே அந்த இதுவே வந்துடும், நமக்கு கிடச்சிரும். இப்போ அரிசி போட்டோன்னே தம் போடும்போது கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு தம் போடுற ஸ்டேஜை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்குவோம். அதுக்கு தம் போடுறதுக்குன்னே நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதை நான் வச்சுக்கிறேன். அதில் தூக்கி வச்சு அப்படியே மூடிடுறோம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கா. நிறைய கொஸ்டின்லாம் கேட்குறீங்க. நான் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். Okay friends, thank you.